Ratchanyam காணொலி எண் நூற்று நாற்பத்தி ஐந்து சுவிகாரபுத்திரர் என்ற தேவ செய்தியை கேளுங்கள். நன்றி. சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இயேசுவே, இந்த நாளுக்காக உம்மை சோத்தரிக்கிறோம். நீங்கள் வாசித்த இந்த பகுதியிலிருந்து நீர் என்னோடு எங்களோடு பேசும். நீரே பேசுகிற தெய்வம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் இடைப்படுவீராக, பேசுவீராக. எங்கள் செவிகளை திறந்தருளும், எங்கள் உள்ளங்களை நீர் திறந்தருளும். அப்பா, உமக்கு சோத்திரம். உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி என்று பார்க்கிறோம். ஆக தேவனுடைய சித்தத்தின்படியாக நாம் அவருடைய சுவிகார புத்திரர்களாக அல்லது அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய குழந்தைகளாக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், இருக்கிறோம். நம்ம இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராக அவர் வைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆக உன்னையும் என்னையும் அல்லது உங்களையும் என்னையும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கார், முன் குறித்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார், அறிந்து வைத்திருக்கிறார். We are chosen vessel of God என்று பார்க்கிறோம். நாம் ஆண்டவராய ஆண்டவருடைய கையிலே அருமையான பாத்திரங்களாக நம்மை தெரிந்து வைத்திருக்கிறார். எப்படியாக குயவன் கையிலே இருக்கிற ஒரு அழகான பாண்டம் போல ஆண்டவர் நம்மை களிமண்ணாக இருந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை எடுத்து அவருக்கு ஏற்ற பாத்திரமாக, பாண்டமாக, நம் மண் பாத்திரங்கள் தான், ஆனாலும் அவர் நம்மை என்ன செய்கிறார், வணைந்து வைத்திருக்கிறார். அவர் வணையும் போது ஒவ்வொரு நாளும் அவரை நம்மை வணையும் போது அவருடைய சித்தத்திற்கு தகுந்த பாத்திரமாக நம்மை வணைந்திருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கும்போது சில பாத்திரங்கள் அவர் கையிலே இருக்கும்போதே கெட்டு போயிற்று என்று பார்க்கிறோம். அப்படி அல்லாதபடிக்கு ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாம் வணையப்பட்டு ஒரு அழகான அருமையான பாத்திரங்களாக, மண்பாட்ட மண்பாண்டங்கள் தான், ஆனாலும் நாம் அவருக்கென்று பயன்படுகிற உபயோகப்படுகிற பாத்திரங்களாக அவர் நம்மை வணைந்து வைத்திருக்கிறார். ஏழாம் வசனம், அவருடைய கிருபையினா கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆக நாம் சுவிகார புத்திரராக மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலே அவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பை பெற்ற மக்களாக நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் என்ன செஞ்சிருக்கோம்? மீட்கப்பட்டிருக்கிறோம், விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையாகவே அவருடைய நாமத்திலே நாம் ஞானஸ்நானம் பெற்று உண்மையாகவே பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றிருப்போம் என்று சொன்னால் உண்மையாகவே அவருடைய ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக நாம் இருப்போம். ஆக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே நாம் என்ன செஞ்சிருக்கோம்? மீட்கப்பட்டிருக்கிறோம். இது உங்களால் உண்டானதில் தேவ தேவனுடைய கிருபையே என்று சொல்லி இரட்சிப்பை குறித்து வேறொரு இடத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகையினாலே இது என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் கிருபையினாலே நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். மீட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லும்போது நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் காரியங்களிலிருந்து, பிசாசிடத்திலிருந்து நம்மை என்ன செஞ்சிருக்கிறார்? மீட்டு கொண்டார், நம்மை விடுதலை ஆக்கி வைத்திருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்ற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். தேவனுடைய சித்தத்தினாலே நாம் அவருடைய சுவிகார புத்திரராக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே அவரை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய புத்திரராகும்படிக்கு, பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆக அந்த அதிகாரத்தை, பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த வசனத்திலே பார்க்கும்போது சுவிகார புத்திரர் என்று நம்மை அழைத்திருக்கிறார். ஆக அந்த பாக்கியத்தை அவர் சித்தத்தினாலே செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய தீர்மானத்தினாலே இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன என்ன செய்கிறார், நடப்பிக்கிறார் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். பன்னெண்டாம் வசனம் வாசிக்கும் போது, வாசிக்கலாம். தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே என்று நாம் வாசிக்கிறோம். தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரராகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக அவருடைய தீர்மானத்தின்படியே அவருடைய சுதந்திரராக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய சுவிகார புத்திரராக நாம் வாழ்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். இன்றைக்கு அநேகருக்கு இது கிடைக்கக்கூடாத ஒரு காரியம். அநேகர் இறைவனை தேடி அங்கும் இங்கும் அலைகிறதை நாம் பார்க்கிறோம். அநேக சன்னியாசிகள், சாதுக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மலைகளிலும் காடுகளிலும் இறைவனை தேடி அலைகிற ஒரு கூட்டத்தை கூட்டத்தாரை இன்றும் நாம் பார்க்க முடியும். அவர்களை பற்றி கேள்விப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் தம் தம்முடைய கிருபையினாலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இடத்திலே தானே அவரை நம்முடைய வீட்டுக்குள்ளாக அல்லது அறைக்குள்ளாகவே நாம் அவரை அறிந்து கொண்டு, அவரை தெரிந்து கொண்டு, அவருக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு பிள்ளைகளாக, அவருடைய சுவிகார புத்திரராக நம்மை மாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய மகா பெரிய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை, பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நாம் இருக்கிறோம். ஆக இந்த நாளிலே அந்த காரியத்தை நம் மனதில் வைப்போம், வைத்துக் கொள்வோம். ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக, சுவிகார புத்திரராக அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். இருபத்தி ஒன்பது, ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது.
சகோதரருக்குள்ளே முதற் பேறானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
அடுத்ததாக பார்க்கிற காரியம், எவர்களை முன்னறிந்தாரோ அல்லது முன்குறித்தாரோ, அப்படி முன்குறித்தலை பற்றி தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தம்முடைய பிள்ளைகளாக, சுவிகார புத்திரராக முன்குறித்திருக்கிறார் என்று நாம் பார்த்தோம். எங்கு பார்க்கிற ஒரு காரியம், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரான பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் முன்னறிந்தாரோ முன்னறிந்தாரோ முன்னறிதல் அல்லது முன்குறித்தல் எல்லாம் ஒரே பதம்தான் இல்லையா?
பேரானவராய் இருக்கும் பொருட்டு முன் அறிந்தாரோ முன் அறிந்தார்.
ஆகினாலே முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனை சாயலுக்கு ஒப்பாக ஒப்பாக இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். ஆக தேவனுடைய, அதாவது தேவனுடைய குமாரன் அல்லது இயேசு கிறிஸ்துவுடைய சாயலுக்கு ஒப்பாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் அவருடைய பிள்ளைகளோ பிள்ளைகளாகவும் அவருடைய வேறொரு இடத்துல பார்க்கும் அவருடைய சகோதரர்கள் என்று நம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நாம் என்ன சகோதரர்களும் சகோதரிகளுமாக இருக்கிறோம். ஆக ஒரு குடும்பத்திலே ஒரு சகோதரன் அல்லது சகோதரியை பார்க்கும்போது அந்த சாயல் எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி தகப்பனுடைய பிள்ளையை பார்க்கும்போது தகப்பன் மாதிரியே பிள்ளை, இந்த பா பாரு அப்பா மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அது மாதிரி பெண் பிள்ளையை பார்த்தா பாரு அவர் ஆத்தா மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் இயேசு கிறிஸ்துவை போல நாம் இருக்கிறோம். அவருடைய முக முகச்சாயலை போல இருக்கிறோம். அவருடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்கிறோம். அதற்காக நம்மை என்ன என்ன செஞ்சிருக்காரு? நம்மை முன் குறித்திருக்கிறார். ஒப்பாக இருப்பதற்கு என்ன செஞ்சிருக்கார்? நம்மை முன் குறித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்ற மக்களாக நாம் இருக்கிறோம். அவருடைய சுதந்திரராக, அவருடைய சுவிகார புத்திரராக, அவருடைய பிள்ளைகளாக இருப்பது மாத்திரம் அல்ல, அவரை போலவே நாம் இருக்கிறோம். அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோமோ வேறு விதத்தில் இருந்தாலும் அவர் வரும்போது அவருக்கு ஒப்பாக நாம் இருப்போம் என்று சொல்லி வேறொரு இடத்திலே பவுல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக அவருக்கு ஒப்பாக இருப்போம். ஆண்டவருடைய ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் நாளிலே அவருடைய சாயலுக்கு ஒப்பாக அவரைப் போலவே நாம் இருப்போம். ஹல்லேலூயா. ஆக அவரை போல இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள்லாம் எப்படி இருக்கணும்? அவர் மாதிரியே இருக்கணும். ஆக அவரை போலவே என்ன செய்யணும்? இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது எப்படியாக இந்த உலகத்திலே வாழ்ந்தாரோ அப்படியாக அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்கிற மக்களாக, அவர் போதித்த இந்த வேதத்தை சார்ந்து வாழ்கிற மக்களாக, மகனாக மகளாக நாம் என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். அப்படி நாம் வாழ்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே இந்த நாளிலே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி இல்லை என்று சொன்னால், ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், உமக்கு பிரியமான நாக உமக்கு பிரியமானவர்களாக நான் வாழத்தக்கதான கிருபை எனக்கு தாரும். நீர் என்னை உம்முடைய சுவிகார புத்திரர் என்று அழைத்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய சாயலுக்கு ஒப்பாக என்னை மாற்றி இருக்கிறீர். அதற்கு தகுதியுடைய மகனாக, தகுதியுடைய மகளாக நான் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எனக்கு கிருபை தாரும். அப்போதுதான் என்னுடைய மறுமையிலே ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே நான் சேரும் பொழுது, வரும்பொழுது என்னை ஏற்றுக்கொள்வீர் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டாகும். ஆகையினால் என்னை மாற்றும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். நம்மை மாறுவதற்கு கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பாவங்கள், நம்முடைய ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு உகந்த பரிசுத்தமான பிள்ளைகளாக, பரிசுத்த வாழ்க்கைகளாக, பரிசுத்தவான்களாக நாம் மாறி அவருடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு நாம் முயற்சிப்போம். அனுதினமும் ஆண்டவருடைய பாதத்திலே வேதத்திலே காத்திருப்போம். வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம், ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து ஜெப நிலைமையிலே இருப்போம். நாம் ஜெபத்தை ஜெபத்திலே காத்திருப்போம்.
ஸ்தோத்திரம்.